நம்மாழ்வார் அவர்கள். புழு, பூச்சி, மண்புழு. மண்புழு செய்வதை உலகில் எந்த உயிர்களும் செய்வதில்லை. தன் வாழ்நாளில் நாற்பதாயிரம் முறை இந்த பூமியை உழுகிற உயிர் இந்த மண்புழு. மேலே சாப்பிடும் உணவு கீழே கழிவுகளை கொண்டு செல்லும், கீழே சாப்பிடும் உணவு மேலே கழிவுகளை போடும். இது எத்தனை முறை செய்யும்? நாற்பதாயிரம் முறை செய்யும். அதனால் மண்புழு உழவர்களின் நண்பன் என்று கூறுகிறோம். பூச்சி மருந்து, பூச்சி மருந்து உயிர்களை கொல்லும் நஞ்சுக்கு பூச்சி மருந்து. நாம் எல்லாம் பொய் சொல்லிக் கொண்டுள்ளோம். பூச்சிக்கொல்லி தானே, இந்த பூச்சிக்கொல்லியை குடிச்சா உயிர் போயிடும்னு எல்லோருக்கும் தெரியும். அதனால இது உயிர்கொல்லின்னு சொல்லுவாங்க. உயிர்கொல்லிக்கு பெயர் பூச்சி மருந்து. உயிரை காப்பாற்றணும், எல்லாமே ஏமாற்று. பச்சை புரட்சி வரும்போது அதை விஞ்ஞானம் என்று நம்பிக்கொண்டிருந்தோம். கடைசியாகத்தான் தெரிகிறது அது வியாபாரம் என்று. எப்படி இரண்டாம் உலக போரில் வெடிக்காத வெடியுப்புகளை உரமாக செய்தார்கள்? அதை நாம் நம் மண்ணில் கொட்டினோம், மண் மடலானது. நமது பாரம்பரிய பயிர் வகைகளுள் ஒரு ஆள் உயரம் இருக்கும். அது சாய்ந்து படுக்கும் கதிர். அடி மாட்டுக்கு, நடு காட்டுக்கு, நுனி வீட்டுக்கு. ஔவையார் சொல்றார், வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயர்வான். ஆனால் இங்கு வரப்பு உயரமாக இருக்கிறது, நீரும் உயரவில்லை, நெல்லும் உயரவில்லை. இடையில் என்ன நடந்திருக்கு? இந்த வெடியுப்புகளை உரங்களை மண்ணில் கொட்டினோம், நல்லா விளையவில்லை. காரணம் கேட்டால் உன்னுடைய விதை தப்பு என்றார்கள். அப்ப நாங்க என்ன செய்யறது? நாங்க கொடுக்கிற விதைய போடு என்றார்கள். ஐயாறு எட்டு, ஐயாறு இருபது, ஐயாறு ஐம்பது. குட்டை வரப்பு கீழே இருக்கு. நமது பாரம்பரிய பயிர் ரகத்தை குனிந்து அறுத்தோம், இதை முட்டிக்கால் போட்டு அறுக்கிறோம். இப்பொழுது அடி காட்டுல இருக்கு, நுனி வீட்டுல இருக்கு, நடு மாட்டுக்கு இல்லை. ஏன் மாட்டுக்கு இல்லை? மாட்டை ஒழிக்கணும். மாடு இருந்தால் சாணம் போடும், சாணம் போட்டால் இயற்கை உரம் இருக்கும். விவசாயி ரசாயன பொருளுக்கு வரமாட்டான். ஆனால் என்ன செய்தான்? நாம் கலப்பை வைத்து உழவு செய்தோம். அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல். நமது முன்னோர்கள் வகுத்து கொடுத்த கோட்பாடு, அதை நாம் பின்பற்றினோம். நமது பண்பாடு. அறுபது கிலோ எடையுள்ள மனிதன் நடந்தால் அங்கு புல் கூட முளைக்காது, தரை கெட்டிப்பட்டுவிடும். கெட்டிப்பட்ட நிலத்தில் செடி கொடி முளைக்காது, புல்தான் முளைக்கும். நம்மாழ்வார் சொல்கிறார், விதைக்கும் இடத்தில் நடக்காதே, நடக்கும் இடத்தில் விதைக்காதே. அறுபது கிலோ எடையுள்ள மனிதன் நடக்கும் இடத்தில் இவ்வளவு பிரச்சனை என்றால் ஆறு டன் ஏழு டன் உழவு இயந்திரத்தை ஓடவிட்டால் அது உழாது, கீறிவிடும். உழவு இயந்திரத்தை சந்தைப்படுத்தினால் மாடு இருக்கும் வரை உழவு இயந்திரத்திற்கு வரமாட்டான். ஆனால் என்ன செய்தான்? பலாயிரக்கணக்கான மாடுகளை வாங்கி வெட்டி புதைத்து விட்டான். அவன் கொடுக்கிற விதை, உரம், பூச்சிக்கொல்லி எல்லாம் பயன்படுத்தி இன்று விவசாயத்தை அழித்து விட்டார்கள். அன்று உழவுழுவதற்கு மாடு இருந்தது, செயற்கை உரத்திற்கு மாடு இருந்தது, மாடு உணவாக உட்கொள்ள தீவனம் இருந்தது. நம்முடைய விவசாய செலவுகள் சொற்பமாகவே ஆனது. ஆனால் இன்று உழுவதற்கு இயந்திரத்திற்கு பணம், செயற்கை உரத்திற்கு பணம், விதை நெல்லுக்கு பணம், உயிர்கொல்லிக்கு பணம். எப்படி விவசாயத்தில் வருமானம் கிடைக்கும்? நன்றி.